வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வந்து AMBANI வீட்டு கல்யாணத்துக்கு என்னென்ன நடந்தது, ப்ரீ வெட்டிங்லாம் என்ன நடந்தது, கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து என்ன நடக்குது, அதை பற்றிலாம் நம்ம வந்து நிறைய நியூஸ் வந்திருக்கு. அதை பற்றி நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு என்னென்னா, இப்போ மும்பையில் வந்து எல்லோரும் வந்து அன்றைக்கி வந்து கல்யாணத்தன்னைக்கு லீவு கேட்குறாங்களாம். ஏன்னா உங்களுக்கு ஏற்கனவே வந்து மும்பையில் வந்து பயங்கரமாக வந்து டிராஃபிக் இருக்கும், ரொம்ப டிராஃபிக்காக இருக்கும். அப்படிங்கிறப்ப இந்த கல்யாணம் வரப்ப சமயத்தில் மும்பையில் தான் நடக்குது. அதனால் அவ்வளோ டிராஃபிக்கில் ஸ்கூலு ஆஃபீஸ்லாம் கரெக்ட் டயத்துக்கே போகவே முடியாது. அதனால் எங்களுக்கு கண்டிப்பாக லீவ் வேணும். இங்கே போலீஸ்லாம் என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் பண்ணி கரெக்டாக வந்து எல்லாம் பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லி பக்காவாக வச்சுருக்கோம் அப்படின்ட்டாங்க. இருந்தாலும் இல்லை எங்களுக்கு லீவ் வேணும், கண்டிப்பாக ஒரு டிராஃபிக்கில் மாட்டா கரெக்ட் டயத்துக்கு போக முடியாது, பெரிய பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்களாம். அது ஒரு பாருங்க, கல்யாணத்துக்கு லீவு கேட்குற அளவு அந்த அளவு பிரம்மாண்டமாக நடக்க போகுது. அப்புறம் ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கல்யாணம் தான் பண்ணுவாங்க. கல்யாணத்துக்கு ரிசப்ஷன் அப்படி தான் நடக்கும். ஆனால் இவங்க என்ன பண்ணிக்கிறாங்கன்னா, கல்யாணத்துக்கு முன்னாடி ப்ரீ வெட்டிங்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு தடவை பண்ணியிருக்கிறாங்க. முதல்ல மார்ச்சில் ஒரு தடவை பண்ணிக்கிறாங்க, ஜாம் நகர், குஜராத்தில் ஜாம் நகரில் பண்ணியிருக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நிறைய செலிப்ரிட்டிஸ் தான் வருவாங்க. எல்லாம் வந்து relate relatives, business people, cinema ஆளுங்க, அவங்க தான் வந்து அங்கே ரொம்ப பிரம்மாண்டமாக பண்ணியிருக்கிறாங்க. அதில் வந்து இது கூட பாப் சிங்கர் வந்து ரிஹானாவோட pop singer, famous pop singer இருக்காங்களா, அவங்க ப்ரோக்ராம் நடந்திருக்குது. அது மாதிரி பிரம்மாண்டமாக அங்கே பண்ணியிருக்கிறாங்க ஜாம் நகரில். அதுக்கு எவ்வளோன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது கோடி ஐம்பத்தொம்போது கோடி செலவாயிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது முடிச்சது. அடுத்தது என்னென்னா, ஒரு மே டுவெண்ட்டி நைன்த் அன்னைக்குலேருந்து ஒரு மூணு நாள் நாலு நாளைக்கு இந்த க்ரூஸ் ஷிப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஷிப்பில் வந்து ஒரு ப்ரீ வெட்டிங் நடத்தி ப்ரோக்ராம் பண்ணியிருக்கிறாங்க. அதில் வந்து இவங்க அம்பானியும் நீட்டா அம்பானியும் போகல, மற்ற ரிலேட்டிவ்ஸு, ஆஸ் யூஷுவல் சினிமா ஆளுங்க, செலிபிரிட்டிஸு இவங்க தான் எல்லாமே போயிருக்கிறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக வந்து மூணு நாள் வந்து எங்கன்னா இத்தாலியிலேருந்து சவுத்து ஃப்ரான்ஸ் வரைக்கும் போயிருக்கு ஷிப்பு. அதில் ஃபுல்லாக பெரிய அந்த க்ரூஸ் பற்றி உங்களுக்கு தெரியும், அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கும். அதில் இல்லாத ஐட்டமே இல்லை, அவ்வளோ ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலை விட பயங்கரமாக இருக்கும். அதில் வந்து செலிப்ரேஷன் நடந்திருக்கு ஒரு மூணு நாள், இருபத்தொம்போதாந்தேதிலேருந்து ஒன்றாந்தேதி வரைக்கும். அது வந்து மூணு நாள் நடந்தது. அது பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. அதில் எவ்வளோ ஆயிருக்குன்னா கிட்டத்தட்ட வந்து நம்ம தகவல் சோஷியல் மீடியாவில் வந்ததை வச்சு சொல்கிறேன், ஏழாயிரம் கோடி செலவாயிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது முடிஞ்சுது. அது முடிஞ்சதுக்கப்புறம் கல்யாணம் வந்து ஜூலை டுவெல்த்துலேருந்து டுவெல்த்து கல்யாணம். அதுக்கப்புறம் ரெண்டு நாள் வந்து ஆஃப்டர் வெட்டிங் ரிசப்ஷன் வேறு ஏதோ பண்ணுறாங்க அவங்க. மூணு நாள் நடக்குது. அதுக்கு முன்னாடி வந்து சங்கீத் அப்படின்னு சொல்லி ஃபங்க்ஷன் வந்து வச்சுருந்தாங்க ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி. அதுக்கு எல்லாம் ஆஸ் யூஷுவல் எப்போதும் வருவாங்க பார்த்தீங்களா, ஹிந்தி ஆக்ட்ரஸு, தமிழ்லேருந்து யார் போனாங்கன்னு தெரியல. அப்புறம் கிரிக்கெட் பிளேயர்ஸு, எல்லா செலிப்ரிட்டிஸு, விஐப்ஸு, விஐ விவிஐபி இவங்க தான் நிறையா வந்திருந்தாங்க. அது போய் அது பயங்கரம் செலிப்ரேஷன் நடந்தது. இதுக்கு வந்து ஜஸ்டின் பீபர் வந்தோட பாப் சிங்கர் இருக்கார்ல, அவரு தான் அவருக்கு தான் வந்து அங்கே நடந்தது. அங்கே வந்து அவரோட pop Canadian pop singer Justin Bieber அவருக்கு வந்து எண்பத்தி மூணு கோடி கொடுத்துருக்குறாங்க. கொடுத்து அது சங்கீத்தில் வந்து அவரோட ப்ரோக்ராம் நடந்திருக்குது. அது அவ்வளோ பிரம்மாண்டமாக நடந்திருக்குங்க. அது அதில் பார்த்தீங்கன்னா அது முடிஞ்சிச்சு. அதில் வந்து அதுக்கப்புறம் கல்யாணம் கல்யாணத்துக்கு வந்து வந்து ஆயிரம் கோடிக்கு மேலே செலவாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. எவ்வளோ நமக்கு கரெக்டாக தெரியாது, நம்ம வந்ததை நியூஸை வச்சு தான் நம்ம சொல்கிறோம். அப்புறம் பத்திரிக்கை பத்திரிக்கை நீங்கள் பார்த்துருப்பீங்க ஆல்ரெடி, எவ்வளோ பிரம்மாண்டமாக வந்து வெள்ளியில் பண்ணி உள்ளார வந்து தங்கத்தில் வந்து அந்த விக்கிரகம்லாம் வச்சுருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அது திறந்தால் அதுக்கப்புறம் அதில் பத்திரிக்கை வருது. என்னென்னவோ ரொம்ப பயங்கரமாக ஒரு இது மாதிரி ஒரு கோயில் மாதிரியே பண்ணி தான் பத்திரிக்கை வச்சுருக்காங்க. அந்த பத்திரிக்கைக்கு எவ்வளோ செலவுன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்திரிக்கை வந்து ஆறு லட்சத்துலேருந்து ஏழு லட்சம் வரைக்கும் செலவு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படின்னா பார்த்துங்க, அவ்வளோ செலவு பண்ணி அது அது மாதிரி ஒரு செலவு பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து லட்சம்லேயே கிடையாதுங்க, எல்லாம் கோடியில் தான். அதுக்கப்புறம் அவங்க ஒரு எமரால்டில் ஒரு நெக்லஸ், தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிறேன், எமரால்டில் வந்து ஒரு நெக்லஸ் போட்டிருக்காங்க நீதா அம்பானி. அதோட விலை வந்து ஐநூறு கோடி அப்படின்றாங்க. அப்புறம் அனந்த் அம்பானிக்கும் ராதிகா மெர்ச்சன்ட்டுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடு வந்து துபாயில் கட்டிருக்கிறார், அது ஒரு அறுநூத்தொம்பது கோடிக்கு வீடு கட்டிருக்காரு அப்படின்றாங்க. அவங்க கட்டிருக்க வாட்ச் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆறுலேருந்து பத்து லட்சம் அப்படின்றாங்க. அதான் பயங்கரமாக போடுறாங்க. எல்லாம் கோடி தாங்க, ஒன்றும் லட்சமே கிடையாது. நம்ம லட்சத்தை பார்க்கறதே பெருசாக இருக்குது, அது வந்து கோடியில் தான் இருக்குது. அவங்க நல்லா இருக்கட்டும், அவங்க சம்பாதிக்கிறாங்க, செலவு பண்ணுறாங்க, நம்ம ஒன்றும் சொல்ல, நம்மளுக்கு அதிசயமாக இருக்குது. அதனால தான் வந்து நம்ம வந்து உலகத்தில் எட்டு அதிசயன்றாங்க, இது நம்மளுக்கு ஒன்பதாவது அதிசயமாக இருக்குது. அதுதான் அது மாதிரி தான் நம்மளுக்கு தோணுது. அதை பற்றி தான் பேசுகிறோம், வேற ஒன்றும் இல்லை. அது முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் வந்து இது மாதிரி சாப்பாட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஐட்டம்ஸ் போட போகிறாங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ரூம்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ டுவெண்ட்டி தௌசண்ட் அந்த ரூம்லாம் கல்யாணத்துக்காக ஒன் லேக் ஆக்கிட்டாங்க ரெண்ட்டு ஹோட்டல்ஸ்லாம். அது மாதிரி பயங்கர டிமாண்டு அவ்வளோ. அவங்களுக்கும் வந்து இந்த மாதிரி நேரத்தில் சம்பாதிச்சாங்கன்னு சொல்லி அவ்வளோ ரேட்டெல்லாம் அவ்வளோ ஏற்றிட்டாங்களாம். அந்த வந்தாலும் தங்குவாங்களா அந்த ஹோட்டலுக்கு அவ்வளோ ஏற்றிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அது மாதிரி அவ்வளோ பயங்கரமாக இருக்குது. நீங்கள் நினைக்கலாம் இதெல்லாம் தெரிஞ்சது இதை நீ சொல்கிற அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதான் நான் சொல்கிறேன், இது வந்து சோஷியல் மீடியாலேயும் டிவியில் சோஷியல் மீடியா எல்லாத்துலேயும் பயங்கரமாக வைரலாக அதே தான் போயிட்டுருக்கு. ஏன்னா உலகமே அதிசயமாக பார்க்குறாங்க அந்த கல்யாணத்தை. இந்தியாவில் ரொம்ப அதிசயம், உலகமே வந்து ரொம்ப அதிசயமாக பார்க்குறாங்க. டயானா கல்யாணம் தான் பெருசாக நடந்துன்னு சொன்னாங்க, அதையும் தாண்டி பெருசாக நடந்துட்டுருக்கு. ரொம்ப அதிசயமாக பார்த்துட்ருக்காங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் வந்து ஓ அப்படியா, ஓ கல்யாணம் அதிசயமாக பண்ணிட்டாங்களா, அவ்வளோதான் அவ்வளோதான் நம்ம ரியாக்ஷன். அதுக்கு மேலே நம்ம ரியாக்ஷன்னா நம்ம அது மாதிரி பண்ண முடியுமா என்ன, அதனால கிடையாது, அவ்வளோதான். ஸோ நம்மளுக்கு அதனால் ஒன்றும் பெருசாக இல்லை, நம்மளுக்கு ஏதோ ஒரு ஆதங்கம் தான் தோணும், அவ்வளோதான். அது அதுக்கப்புறம் வந்து அவங்க எப்படி வந்தாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது முகேஷ் அம்பானியோட அப்பா வந்து திருப திருபாய் அம்பானி இருக்கார் பார்த்தீங்களா. அவர்லாம் ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாதாரணமாக தான் இருந்தாங்க. சும்மா பெரிய பணக்காரனாகவே இல்லை, பரம்பரை பணக்காரங்க கிடையாது, ரொம்ப ஏழ்மையில தான் இருந்தாங்க. ஒரு டபுள் பெட்ரூம் அப்பார்ட்மெண்ட்லாம் இருந்தாங்க. நார்மல் லைஃப் தான் வரும். அதுக்கப்புறம் தான் வந்து அவரோட திறமையினால, அவரோட உழைப்பு, திறமை, அதிர்ஷ்டம் இதெல்லாம் சேர்ந்து தான் அவர் முன்னேறி உழைச்சி முன்னேறிக்கிறாரு. அதுக்கப்புறம் இவரையும் படிப்பை வந்து படிச்சுட்டு இருக்கிறவர முகேஷ் அம்பானி வந்து ஃபஸ்ட்டு பையன் இல்லை, அவரையும் வந்து படிப்பை நிறுத்திட்டு ஹெல்ப்புக்கு பிஸ்னஸ் கூப்பிட்டு அவரும் அவங்க அப்பா கூட சேர்ந்து உழைச்சி நல்லா சம்பாரிச்சு நல்லா முன்னேறிக்கிறாங்க. அதை நம்ம கண்டிப்பாக அப்ரிஷியேட் பண்ணி ஆகணும். ஏன்னா அவ்வளோ உழைப்பை போட்டு, அதோட உழைப்பு இருந்தால் கூட நிறைய பேருக்கு அதிர்ஷ்டம் இல்லாமல் போயிடும். ஆனால் அது அதிர்ஷ்டமும் சேர்ந்து இருக்கிறதுனால தான் இவ்வளோ உழைச்சி அவ்வளோ சம்பாரிச்சிருக்காங்க. இன்னைக்கு கிட்டத்தட்ட பத்து லட்சம் கோடி கோடிக்கு வந்து அதிபதி, இந்தியாவிலே நம்பர் ஒன் பணக்காரர், உலகத்திலேயே வந்து பத்தாவது இடத்துல இருக்கிறாரு. அவ்வளோ வந்து சுயமாக சம்பாரிச்சு அவ்வளோ உழைச்சி முன்னேறிக்கிறாங்க. அதிர்ஷ்டமும் தொடர்ந்துட்டு இருக்குது, வந்துருக்குறாங்க. அதை நம்ம வந்து கண்டிப்பாக வந்து நம்ம அப்ரிஷியேட் பண்ணியே ஆகணும் அவங்க உழைப்பை. அதை நம்ம வந்து எதுவும் தப்பாக சொல்கிறதுக்கு இல்லை, அதில் மாற்று கருத்தும் கிடையாது. அதுக்கு வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க பையனுக்கு வந்து அவங்க பிரம்மாண்டமாக கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, பண்ணுறாங்க. அது அவங்க இஷ்டம், அவங்க பண்ணுவாங்க. நம்ம வந்து நம்ம கருத்தை தான் சொல்கிறோம், ஏ நீங்கள் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம எந்த ரைட்டும் கிடையாது, அது பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்மளாம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் பார்க்கறதுக்கே நம்மளுக்கு வந்து ஐயோ அதுவே பெரிய விஷயமா இருக்கிற சமயத்தில் இதெல்லாம் கோடியில் கோடியில் பேசுறப்ப உண்மையிலேயே நம்மளுக்கு வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. நம்மளுக்கு வந்து அப்பாடா இதெல்லாம் எப்படி, இதெல்லாம் நம்ம சம்பாதிக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு தோணுது. அது ஒன்று. அடுத்தாப்புல இன்னொன்று வந்து நார்மலாக ஜனங்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, அந்த பத்திரிக்கை ரேட்டை கேட்டோடனே அடுத்து நம்மளுக்கு அதாங்க தோணும். பத்திரிக்கை ரேட்டை கேட்டோன்னே ஐயோ ஒரு பத்திரிக்கை இவ்வளோவா, இதை வச்சு நான் ஒரு கல்யாணம் கல்யாணத்தையே நான் பண்ணி கல்யாணத்துக்கே இவ்வளோ தானே செலவாச்சு, அவ்வளோ பத்திரிக்கைன்னா ஒரு ஊருக்கே கல்யாணம் பண்ணிடலாமா? அப்படி தான் நார்மலாக middle class people, lower middle class people அப்படி தான் நம்ம நினைப்போம். நம்ம டக்குன்னு நம்ம தோன்றது தாங்க மைண்டில். நம்மளுக்கு மைண்டில் வந்தோடனே என்ன பண்ணுவோம், வசதியாக இருக்கவங்கலாம் என்ன பண்ணுவாங்க, பார்த்தோன்னே ஆஹா பிரமாதமாக இருக்கே, இது நல்லா இருக்கே, நம்ம வீட்லேயும் கல்யாணம் நடந்தா இது மாதிரி பண்ணலாமா அது மாதிரி பண்ணலாமான்னு ஐடியா பண்ணுவாங்க. ஆனால் நம்மள மாதிரி ஜனங்க என்ன பண்ணுவோம், பார்த்தோன்னா ஐயோ இவ்வளோ ரூபாயா, அது மைண்டு கணக்கு தான் போடும் முதல்ல. இவ்வளோ ரூபாயா நம்ம வச்சு இதை பண்ணியிருக்கலாமே, ஒரு வீடு கட்டியிருக்கலாமே, அப்படி பண்ணியிருக்கலாமே, அப்படி தான் நம்மளுக்கு நல்லா தோணும். அப்படி தான் எல்லாமே பேசுனாங்க. அடுத்தது நம்ம வந்து ஜியோவில் வந்து ரீசார்ஜ் பிளான் வந்து ஜாஸ்தி பண்ணிட்டாங்க. அது எல்லாமே பேசுகிறாங்க. ஏன்னா நம்ம எல்லாம் middle class, lower middle class எல்லாமே வந்து நம்ம வந்து ரீசார்ஜ் பிளான் ஏறினது ரொம்ப கஷ்டம்தான். அதை தான் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, ஐயோ அதை வந்து ஏற்றிட்டு இவ்வளோ கல்யாணம் பண்ணுறாங்க, இவ்வளோ செலவு பண்ணுறாங்களா, அவ்வளோ ஏற்றிட்டாங்களே ஏற்றிட்டாங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது வந்து அது ஒரு கஷ்டம் நம்மளுக்கு. ஸோ இவங்க என்ன பண்ணியிருக்கலாம், அது ஒரு நம்மளுக்கு ஒரு ஆதங்கம். அது மக்கள் தெரிவிக்க தான் செய்வாங்க, அது ஒன்றும் பண்ண முடியாது, அது மாதிரி இருந்துட்டு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து என்னென்னா, அதாவது இவங்க வந்து கல்யாணங்கிறது பிரம்மாண்டமாக பண்ணணும் பையனுக்குன்னு சொன்னார். அது அவங்க இஷ்டம், எப்படி வேணால் பண்ணலாம். உலகத்தில் இல்லாத மாதிரி நம்ம பையனுக்கு கல்யாணம் பண்ணணும் ஆசைப்பட்டு தப்பு கிடையாது. உங்கள் பேரண்ட்ஸு அவங்க இஷ்டம், நம்மளுக்கு ஒன்றும் கிடையாது. ஆனால் என் நம்மளுடைய கருத்து என்ன, நம்மளுடைய நினைக்கிறது என்னங்கிறத நான் சொல்கிறேன்னா, கல்யாணம் பிரம்மாண்டமாக பண்ணட்டும், எல்லாரையும் கூப்பிட்டு நல்லா பண்ணட்டும், ஓகே. என்னுடைய இதுனா ஒரு ப்ரீ வெட்டிங், இந்த க்ரூஸ் ஷிப்பில் வந்து ப்ரீ வெட்டிங் ஜாம் நகரில் பண்ணது, க்ரூஸ் ஷிப்பில் பண்ணது, அதெல்லாம் எக்கச்சக்கமான கோடி சொல்கிறாங்க. அந்த பணத்தை வந்து கஷ்டப்படுறவங்களுக்கு, ஏழைங்களுக்கு ஏதாவது நல்லதாக வந்து உதவி பண்ணியிருந்தாங்க, படிப்புக்கோ இல்லை வேறு எதுக்காகவோ நல்லதாக உதவி பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களாம் ரொம்ப மனசு சந்தோஷப்பட்டு வாழ்த்திருப்பாங்க. அவங்களுக்கும் ரொம்ப, நம்மளுக்கும் பார்க்குறவங்க பரவாயில்ல இவ்வளோ தூரம் பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு இதாக இருக்கும். அவங்க கஷ்டப்படுறவங்களும் நல்லா இருந்திருப்பாங்க. அது ஒரு சின்ன ஒரு ஆதங்கம் தான் நம்மளுக்கு. பண்ணியிருக்கலாமே சொல்லு, நான் பண்ணு பண்ணுங்கன்னு சொல்கிறது நம்ம எந்த ரைட்டும் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஸோ மனசில் தோன்றதை நான் ஷேர் பண்ணுறேன். இதே மாதிரி தான் நிறைய பேர் கண்டிப்பாக நினச்சிருப்போம், நம்ம கஷ்டப்படுறோம், அவங்க என்ன பண்ணுறாங்க, அப்படி தான் எல்லாமே பேசியிருப்போம். அது நம்ம எல்லாருக்கும் அப்படி தான் தோணும். அதை டிஸ்கஸ் பண்ணுறதுக்காக தான் அப்படி நான் சொல்கிறேன். அது ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பிரம்மாண்டத்தை வந்து நம்ம வந்து ரசிக்க முடியல நம்மளால். ஐயோ இவ்வளோ பணத்தை தனியாக செலவு பண்ணுறாங்களே அப்படி தான் நம்ம வந்து தோணுது, நம்மளுக்கு சொல்கிறது தோணுது வழியே ஆஹா ஓஹோ அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கு ஒன்றுமே தோணல. ஸோ நம்ம கஷ்டப்படுறோம் கஷ்டப்படுறோம் கஷ்டப்பட்டு தான் இருப்போம். நம்மளும் வந்து ஒன்று ஒரு உதாரணம் மட்டும் எடுத்துக்கலாம். எப்படின்னா இவ்வளோ தூரம் உழைப்பால் உயர்ந்து அவ்வளோ தூரம் வந்திருக்காங்கன்னா நம்மளும் அது மாதிரி கஷ்டப்பட்டு இருந்து நம்மளுக்கும் அதிர்ஷ்டம் தான், நம்மளும் வந்து பெரிய ஆளாக வரலாங்கிறதுக்கு இதை நம்ம உதாரணம் எடுத்துக்க முடியும். இது வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், அதுக்காக தான் அந்த வீடியோ போட்டேன். இது உங்களுக்கு எத்தனை பேருக்கு வந்து இது மாதிரி நினச்சிங்கன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.